நான் படித்ததில் எனக்கு பிடித்த உனக்கும் எனக்கும் தொடரின் இரண்டாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். விடிந்தும் விடியாமலும் உள்ள காலை வேளை. சரியாக காலை ஐந்து மணிக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து சேர்ந்தது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயில். நான்கு நாற்பதிலிருந்து மகளுக்கு அழைத்து ரெடியாக இருக்க சொல்லிக் கொண்டிருக்கிறார் மனோகர். ஐயோ அப்பா, தூங்கலை, முடிச்சிட்டு தான் இருக்கேன். இது உனக்கே நியாயமா இருக்கா? அரை மணி நேரத்துல இருந்து காலை கட் பண்ணாம லைன்லேயே இருக்க. நான் எப்படி என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி சொல்றதா? இந்தா ட்ரெயின் நின்றுடுச்சு, இறங்கிட்டேன், போதுமா? இப்போவாவது ஃபோனை வைப்பா என்று தந்தையை திட்டிவிட்டு, நீங்கள் என்னடானா இன்னும் டென்ஷன் பண்ண வேண்டியது, அந்த அம்மா என்னடானா விவரமே இல்லாமல் திட்ட வேண்டியது. ரெண்டு பேருக்கும் ஒத்த பிள்ளைய பிறந்துட்டு நான் படுற பாடு இருக்கே, அதுக்கு தான் ரெண்டு மூணு பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் பிறக்கணுங்கிறது. பேசாமல் நான் வரதுக்குள்ளே அதுக்காவது ரெடி பண்ணுங்க டேடி. போய் உங்கள் அருமை மனைவி புவனா கிட்ட போய் பேசுங்க, இப்போ வைங்க என்று சத்தமாகவே கத்திவிட்டு வைக்க பின்னால் இறங்கிய அதே கருப்பு சட்டைக்காரன் அவள் பேசியதையெல்லாம் காதில் வாங்கி கொண்டு புன்னகை புரிந்தான். பின் நிலா சிந்துஜாவுக்கு அழைத்து, இறங்கிட்டேன்டி, எங்கே வரணும், யார் கூப்பிட வந்திருக்கா என்று கேட்டாள். டிரைவர் அண்ணா வெளியில தான் வெயிட் பண்ணுறாங்கடி, நம்பிக்கையானவங்க தான், பார்த்து ஏறிவா என்றவள் வண்டி நம்பரை சொல்லிவிட்டு ஃபோனை வைத்து விட்டாள். இந்த இருட்டுக்குள்ள வண்டி எங்கே தேடுறது? நாமெல்லாம் நம்ம வாழ்நாளில் இந்த டைமை பார்த்ததே இல்லை. இந்த சிந்து பக்கி வடகோடியிலிருந்து தென்கோடி வரைக்கும் நம்மளை வர வச்சுட்டா என்று புலம்பிக் கொண்டே ரயிலிலிருந்து இறங்கிய ஆட்கள் ஸ்டேஷனிலிருந்து வெளியே செல்லும் பாதையை பின்தொடர்ந்தவள் வெளியே சிந்து சொன்ன வண்டி நம்பரை தேடினாள். அந்த கருப்பு சட்டைக்காரனும் சிந்து சொன்ன வண்டியின் அருகேதான் நின்றான்.
டேய், கெஸ்ட் வந்துட்டாங்களா? எத்தனை பேர் வராங்களா? கால் பண்ணி பேசுனியா?
என்று அந்த டிரைவரிடம் கேட்க,
பேசியிருக்கேன்டா, ஒரு பொண்ணு தான் வருதுன்னு சொன்னாங்க. வரும். நீயும் ஏசி கோச் தானே, நீ வந்துட்ட. ஆனா அந்த புள்ளைய இன்னும் காணோம். ஆமா, உனக்கு எப்படிடா இருந்துச்சு ரயில் பயணம்?
என்று கேட்டார் அந்த டிரைவர்.
அதை ஏன்டா கேக்குற? கிளைண்ட் ஏசி கோச்சில் வேற புக் பண்ணி கொடுத்துட்டாரு. ஏதோ உள்ள அடைச்சு போட்டாப்புல இருந்துச்சு. நமக்கெல்லாம் சிலு சிலுன்னு காத்து முகத்துல மோத இருட்டை பார்த்துக்கிட்டே வர ஸ்லிப்பர் கோச் தானே செட் ஆகும். குளிர் வேலை படித்து எடுத்துடுச்சு. சரி, அந்த பிள்ளை வருதான்னு பார்த்து ஏத்து, நான் உள்ள உட்காந்துருக்கேன்.
என்று உள்ளே ஏறி அமர்ந்து கண்ணை மூடி குட்டி தூக்கத்திற்கு தயாரானான் மாறன் என்ற இளமாறன். ஒரு வழியாக வண்டியை தேடி வந்த நிலா, அண்ணா சிந்துஜா அனுப்பி வச்ச வண்டி இதானே என்று கேட்க,
ஆமாம்மா, ஏறுங்க
என்று அவள் பெட்டியை வாங்கி பின் சீட்டில் வைத்துவிட்டு அவள் ஏறவும் காரை இயக்கினான் அந்த டிரைவர். காரில் ஏறியதும் தோழியிடம் சொல்லியவள் இருளோடு அந்த ஊரின் அழகை விழிகளில் நிரப்பிக் கொண்டு வந்தாள். அண்ணா, இங்கே பால்கோவா ஃபேமஸாமே, அந்த அளவுக்கு நல்லா இருக்குமா என்று டிரைவரிடம் பேச்சு கொடுத்தாள் நிலா.
ஆமாம்மா, வாங்கி சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் நாக்குலேயே நிற்கும். எங்கேயுமே இந்த மாதிரி முழுக்க முழுக்க பாலுலேயே பால்கோவா செய்ய மாட்டாங்க. டைம் எடுத்து மெதுவாக பண்றதால நல்லா டேஸ்டா இருக்கும்
என்றவர் பிறந்ததிலிருந்து பால்கோவாவின் சுவையறிந்து வளர்ந்தவருக்கு சாப்பிடாமலே நாக்கில் எச்சி ஊறியது.
அவர்கள் இருவரின் பேச்சில் அருகில் இருந்தவன் சீட்டின் அந்த பக்கம் திரும்பி படுத்தான். டிரைவர் பக்கத்து சீட்டில் ஒரு ஜீவன் இருப்பதை இன்னும் நிலா கவனிக்கவில்லை. நீங்க சொல்லும் போதே சாப்பிடணும் போல இருக்குன்னா போகும்போது ஊருக்கு வாங்கிட்டு போகணும், அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஆண்டாள் கோயில் இங்கே ஃபேமஸ்னு தெரியும், அது எங்கன்னா இருக்கு என்று கேட்டாள் நிலா.
இங்க பஸ் ஸ்டாண்ட் பக்கம்தாம்மா, ஊருக்கு கிளம்பும்போது போயிட்டு போங்க, ரொம்ப நல்லா இருக்கும்
என்றார் டிரைவர். கண்டிப்பாண்ணா, அப்புறம் என்ன ஃபேமஸ் இங்க என்று அடுத்ததை ஆரம்பித்தாள் நிலா. அதுவரை அவள் பேசியது எல்லாம் காதில் விழ தூங்க முடியாமல் முகத்தை சுருக்கி சுருக்கி திரும்பி திரும்பி படுத்த டிரைவர் சீட் அருகில் இருந்தவன் இவள் கேள்விகளை அடுக்கவும்,
ஏ ச்சே, எவா அவ கேள்வி எடுக்கிறது
என்று எட்டி பார்த்தவன் இவளா என்று சில நொடிகள் விழிகள் அதிர்ந்தது போல் இருந்தது. அவன் எவா இவா என்று கேட்கவும் புதிதாய் ஒரு ஜீவன் அங்கிருப்பதைக் கண்டு அதிர்ந்தவள், நீ நீங்க யாரு, நீங்க எங்கிருந்து வந்தீங்க என்று அதிர்ந்தாள்.
ம், வானத்துல இருந்து காருக்குள்ள குதிச்சேன்
என்று முன்னால் திரும்பியவன்,
வாயை மூடிட்டு வரமாட்டியா? நொய் நொயின்னு கேள்வியா எடுக்கிற. கல்யாணத்துக்கு தானே வந்த, மொத கல்யாணத்தை முடிச்சுட்டு அப்புறம் என்னென்ன இருக்குன்னு கேட்டு ஊர் சுத்து. இப்ப மனுஷனை கொஞ்சம் தூங்க விடுமா
என்று சிறு சிறுவென்று சொன்னான் மாறன். அட எவன்டா இவன், தெரியாம உள்ள வந்து உட்காந்துட்டு பேச்ச பாரு, சிடுமூஞ்சி, புதுசா ஊருக்கு வரவங்க நாலு விஷயத்தை கேட்கதான் செய்வாங்க என்று நிலா முணுமுணுக்க அவள் சொன்னது காதில் விழுந்ததோ என்னவோ இதழ் பிரியாமலேயே சிறு புன்னையை சிந்தியவன்,
வைக்கணும்னா சத்தமாவே வையுங்க
என்று திரும்பாமலே சொன்னான் அவன். வையணும்னா என்ன என முழித்தவள் சிந்துஜாவுடன் இருந்த மூன்று வருடத்தில் அந்த ஊரின் பாஷையை கற்றுக்கொண்டதால், ஓ திட்டுறத சொல்றானா, ஆமா நாம மனசுல திட்டினதை எப்படி இவன் கண்டுபிடிச்சா, எதுக்கும் நாம சைலண்டாவே இருப்போம், அதான் நல்லது என்று அதன் பிறகு அமைதியாகி விட்டாள். அதுக்கப்புறம் அவனுக்கு தான் தூக்கம் பறி போனது. புது இடம் எப்படி இருக்கும் என்று ஆர்வமாய் கார் ஜன்னல் வழியே எட்டி பார்த்து விழிகளை சுழட்டி சுழட்டி பார்த்து கொண்டு வந்தாள் நிலா. விடியலில் வானில் மறைந்து எப்போ உதிக்குமோ அந்த சூரியன் என்று அவள் மனதில் ஐயமெழ முன் கண்ணாடியில் அவள் முகம் பார்த்து கொண்டே வந்தான் மாறன். சிலரின் பேச்சு மனசுக்கு ஆறுதலா இருக்கும், சிலரின் குரல் மனதை வருடும். ஆனால் அவளின் முகமே அவனுக்கு உடல் சோர்வையும் மன சோர்வையும் ஒரு சேர போக்குவது போல் இருந்தது. விழிகள் இரண்டும் சைடு மிரரில் தெரிந்த அவளது முகத்தில் இருந்து அகழுவேனா என்றது. அவன் மனம் போகும் போக்கை இன்னும் அவன் உணரவில்லை. சுற்றி நடப்பது எதுவும் சுயநினைவில்லாமல் விரித்து கொண்டு வந்தான் அவன். பின் சிந்துஜா வீடு வரவும் thanks அண்ணா என்று இறங்கிக் கொண்டாள் நிலா. அன்று இரவுதான் பரிசம் போடுவது. கிராமத்தில் என்கேஜ்மெண்ட் போலெல்லாம் எல்லாரும் வைக்க மாட்டார்கள். திருமணத்திற்கு முந்தைய நாள் இரவு பெரியவர்கள், மாப்பிள்ளை மற்றும் பெண்ணை பெற்றவர்கள், தாய் மாமர்கள் அமர்ந்து உறுதி செய்து கொள்வதுதான் பரிசம் போடுவது. ரிசப்ஷன், என்கேஜ்மெண்ட் எல்லாமே அதுதான். அந்த ஊரிலேயே சற்று பெரிய திருமண மண்டபத்தில்,
அண்ணே, மேடையில டெக்கரேஷன் கொஞ்சம் சரி பண்ணுங்க. சாப்பாடு வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா?
என்று அடுத்தடுத்து ஒவ்வொரு இடமாய் சென்று பரபரப்பாய் சரிபார்த்து கொண்டிருந்தான் மாறன். யூஜி டிகிரி முடித்துவிட்டு போதிய சம்பளத்திற்கு வேலை கிடைக்காமல் இதுபோல் கல்யாண டெக்கரேஷன், சமையல் கான்ட்ராக்ட், கார் டிராவல்ஸ் வைத்து நடத்துகிறான். அவனுக்கு செய்யும் தொழில் சுத்தமாக இருக்க வேண்டும். வேலையாளிடம் ஒப்படைத்து எனக்கென்ன என்று அமரும் ரகமில்லை அவன்.
ஏண்டா மாறா, காலையில தான் சென்னையில இருந்து வந்துரு இறங்கியிருக்க. வீட்டுக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வராம நேரே மண்டபத்துக்கு வந்துட்ட.
என்றான் அவனது நண்பன் குமரேசன். அவன் மாறனுக்கு உதவியாக இருப்பவன்.
ரெஸ்ட் எடுத்தா இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியுமாடா? பாதி வேலையை கூட முடிக்காம வச்சிருக்காங்க. நான் ஒரு தடவை எல்லாத்தையும் பார்த்தாதான் எனக்கு திருப்தியா இருக்கும். பொண்ணு வீட்டு ரிலேஷன் யாராவது வந்தா போய் கூப்பிட்டு வர கார் கேட்டிருந்தாங்கடா. கார் சாவி உங்ககிட்ட தானே இருக்கு. அவங்க ஃபோன் போட்டா எடு. சாயந்தரம் பொண்ணு வீட்டுல இருந்து நாலஞ்சு ட்ரிப் கூப்பிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த மேடை டெக்கரேஷன் எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண சொல்லிட்டு வந்துடுறேன்
என்று நிற்காமல் ஓடினான் மாறன். கல்லூரியில் அடியெடுத்து வைக்கும் வரை இளமை பருவத்தை அனுபவித்தவன்தான் மாறன். கல்லூரி இரண்டாம் வருடம் படிக்கும்போது அவனது பெற்றவர்கள் விபத்தில் தவறிவிட அதிலிருந்து குடும்ப கடனை அவன் ஏற்றுக்கொண்டான். எப்படியோ கடன் வாங்கி படித்து கல்லூரி படிப்பை முடித்து விட்டான். அதன்பின் படிப்பிற்கேற்ற வேலை தேடி சேரும்போதுதான் அந்த சம்பளம் தன் சாப்பாட்டு செலவுக்கே பத்தாது என்று புரிந்தது. இதில் மூத்த அக்கா வேறு நல்ல சம்பந்தம் வரவும் பின்னால் நகை போடுறோம் என்று சொல்லி திருமணம் முடித்து வைத்து விட்டனர் மாறனின் பெற்றவர்கள். நகை போட்டு சீர் சன்னத்தியோடு செல்பவளை மாமியார் வீட்டில் இடிபட்டு கிடக்கும்போது வெறும் கையோடு சென்ற மாறனின் அக்கா பைரவிக்கு தினம் மாமியாரின் குத்தல் பேச்சில்தான் விடியும். ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் என்றிருந்த அவளது கணவனும் முதலில் மனைவிக்கு ஆதரவாக பேசியவன் அதன் பின்
அம்மா சொல்றதும் சரிதானே? உன் வீட்டுல பேசி சீக்கிரம் நகை போட சொல்லு
என்று நாசுக்காய் விலகிக் கொண்டார். அதன் பின் பெண் நெஞ்சம் தஞ்சம் கொள்வது பிறந்த வீட்டில்தானே
அக்காவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இருபது பவுன் நகையை போட்டுடுறேன்
என்று மாறன் வாக்கு கொடுக்க ஏதோ மாமியார் வீட்டில் தன் வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருந்தாள் பைரவி.
நாம இல்லைன்னா ஒரு வேலையை ஒழுங்கா பண்ண மாட்டாங்க. டேய், அதை இழுத்து நல்லா கட்டுடா. இப்பவே கீழே சாஞ்சுக்கிட்டு இருக்கு. சின்ன பிள்ளைங்களை பிடிச்சி இழுத்துதுன்னா மொத்தமா சரிஞ்சு கீழே விழுந்துரும். நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் இருக்கணும். அதை மனசுல வச்சுட்டு டைட்டா கட்டு.
என்று வேலை செய்பவனை அதட்டல் போட்டுக் கொண்டிருந்தான் மாறன். இன்னொரு புறம் வீட்டில் இறங்கியதிலிருந்து தோழிகள் இருவரும் வாய் ஓயாமல் பேசிக் கொண்டிருந்தனர். மதியத்திற்கு மேல் மணப்பெண் சிந்து பிஸியாகிவிட நிலாவுக்கு பொழுது போகவில்லை. மாலை வேலை வரவும் மாப்பிள்ளை வீட்டிலிருந்து பெண் அழைப்பிற்கு வர நிலாவும் மணப்பெண் தோழிகளுடன் தோழியாக இணைந்து கொண்டாள். அவளுக்கு அன்று இரவு நடப்பது ரிசப்ஷன் என்றே நினைத்து அதற்கேற்ப ரோஸ் வண்ண சோழியில் தேவதை போல் ரெடியாகி இருந்தாள். எப்போதும் பார்க்கும் தோழியை விட இன்று மணப்பெண்ணுக்கே உரிய வெட்கம் முகத்தில் குடிக்கொள்ள கூடுதல் அழகாக தெரிந்த தோழியிடம், அடியை சிந்து, இன்னைக்கு என்ன உன் கண்ணமெல்லாம் ரோஸ் கலர்ல இருக்கு, மாமாவை நினைச்சி வெக்கமாடி, பார்த்துடி தாலி கட்டுறதுக்கு முன்னாடி மாமா தூக்கிட்டு போயிட போறாரு என்று சிந்துவை நிலா கிண்டல் செய்ய, கிண்டலா? போடி, என்னை விட கல்யாணத்துக்கு வந்த சொந்தக்காரங்கெல்லாம் ஒன்று தாண்டி பார்க்குறாங்க. சும்மா ஏன்ஜெல் மாதிரி இந்த ட்ரெஸ்ஸில் இருக்க. எங்கள் ஊரில் பசங்கெல்லாம் இந்த மாதிரி சோழி போட்டெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. நீ பால்கோவா மாதிரி வேற இருக்க. அநேகமாக என் கல்யாணம் முடியறதுக்குள்ளே உனக்கு ஒரு ப்ரப்போசலாவது வரும். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு சொந்தக்காரங்க வந்தாவது உன் டீட்டெயில்ஸை கேட்பாங்க பாரு. அப்படி கேட்டு வந்தா ஓகே சொல்லிடு. நீயும் எங்கள் ஊர் பக்கம் செட்டில் ஆயிட்டேன்னா ரெண்டு பேரும் பிரியாமல் இருக்கலாம் என்று நிலாவிடம் சொன்னாள் சிந்துஜா. அப்படி வந்தா பார்ப்போம், முதல்ல உன் கல்யாணம் முடியட்டும்டி என்று தோழிகள் இருவரும் ஒருவர் மாற்றி ஒருவர் கேலியும் கிண்டலுமாய் பேசிக்கொள்ள அதற்குள் மணப்பெண்ணை அழைத்து பரிச சேலையை கொடுத்து மாற்றி வர சொல்லவும் அதன் பின்னான சடங்குகள் ஆரம்பித்தது. பின் சிந்துஜா பிஸியாகிவிட அங்கிருந்த வாண்டுகளுடன் ஐக்கியமாகிவிட்டாள் நிலா. டேய் டேய் இருடா, நான் போய் போஸ் கொடுத்த பிறகு ஃபோட்டோ எடுக்கணும், நல்லா அழகாக எடுக்கணும், இந்த லைட்ஸ் எல்லாம் கவர் ஆகணும் என்று பின்னால் திரும்பி பத்து வயது சிறுவனிடம் சொல்லிக்கொண்டே நடந்தவள் பாறை போல் இருந்த கரடு முரடான மாறனின் நெஞ்சில் முட்டி நின்றாள். தன் தோழியின் திருமணத்திற்கு வந்த நிலா திருமணத்தை மட்டும் முடித்துவிட்டு செல்வாளா, இல்லை தனக்கானவனை தேர்ந்தெடுத்து செல்வாளா? தன் தோழி சொன்னது போல சிந்துஜாவின் சொந்தக்காரர் யாராவது நிலாவிடம் வந்து திருமண பேச்சை எடுத்தால் அவள் என்ன செய்வாள் என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக வாசிக்கலாம். Thank you.